சோழர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொன்னா உங்கள எத்தனை பேரால வந்து
உடனேயும் சிவன் அடிச்செழுப்பி அண்ணாவே ஓடி வந்து வெளியில் பார்த்தா
இங்க இருக்கிற இந்த சிவனை பார்த்து துணை நீ, எங்களுக்கு நீதான் துணை அப்படி என்று சொல்லி
கள்ளர் தூக்கி கொண்டு போய் அவைக்கு தொந்தரவு கொடுக்க திருப்பி கொண்டு வந்து வச்சவ.
முருக கற்பாறையில கட்டின மாதிரி தான் இருக்குது. முருக இப்ப இவ்வளவுதான் இங்க மிஞ்சி போயிருக்கக்கூடிய மாதிரியா ரெண்டு வகையான கற்களை பயன்படுத்தி தான் கட்டியிருக்கிறேன். ஒரு பொது கிணறா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடைஞ்சு விழக்கூடிய நிலைமையில தான் இது இருக்குது. அதே கை இதெல்லாம் உடைஞ்ச மாதிரி இருக்குது.
உடைச்சி போட்டு மரத்தில் அவைய விழுத்தி போட்டு கொண்டு வந்து அவைக்கு ஆக்கின கொடுக்க கொண்டு வந்து வச்சுட்டு போனதானே.
வெள்ளை துணியில வந்து பென்சிலால சிவண்ட உருவத்தை வந்து கீறி இருக்கு. பழங்காலத்து எழுத்துக்களை பாருங்க அப்படியே. இப்ப இந்த எழுத்துக்கள் வந்து பழக்கத்திலேயே இல்லை. தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நான் எங்க நிக்கிறேன் என்று சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இருக்கிற துணைவி என்ற கிராமத்துல தான் நின்று கொண்டிருக்கிறேன். அப்படி என்னடா இந்த துணைவி கிராமத்துல வந்து ஸ்பெஷலா சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையில எங்கண்ட யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வட்டுக்கோட்டை, துணைவி இப்படியான கிராமங்கள் எல்லாமே உண்மையில வந்து ஒரு சிறப்பு மிக்க கிராமங்கள் தான். அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இப்ப நான் நிக்கிற இந்த கோவில் வந்து சோழர் காலத்துல இருந்த ஒரு கோவில், அதாவது சோழர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில் அப்படின்னு சொன்னா உங்கள எத்தனை பேரால வந்து நம்பக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லி எனக்கு தெரியல. ஆனா நிச்சயமா இது வந்து சோழர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில் அப்படி என்று சொல்லி இந்த ஊர் மக்களால மாத்திரம் இல்லாம தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால கூட வந்து ஆய்வுகள்ல நிரூபிக்கப்பட்ட ஒரு இடமா வந்து இந்த துணைவி சிவன் கோயில் வந்து இருக்குது. பார்த்தோம் என்று சொன்னா இந்த இடத்தின் உண்மையான பெயர் வந்து துணைனி. அதாவது இங்க இருக்கிற இந்த சிவனை பார்த்து துணைனி, எங்களுக்கு நீதான் துணை அப்படி என்று சொல்லி மக்கள் கேட்டுக்கொண்டதாகவும் இது வந்து துணைனி கிராமம். பிறகு காலப்போக்குல வந்து மருவி மருவி இது வந்து துணை நீ துணைவியா மாறி போயிட்டுது என்று சொல்லியும் இந்த வரலாறுகள்ல இருந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த அடிப்படையில பார்த்தோம்னா இது வந்து துணைனி சிவன் கோவில் அப்படி என்று சொல்லிதான் மக்களால் அழைக்கப்படுது. எங்கண்ட மரபுகள், அதாவது எங்களோட தமிழர்களோட மரபுகளை பற்றி நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னோம் நாங்கள் வந்து காலத்தால எவ்வளவு தூரம் பழமைய ஒரு முந்திய இனம்ன்றது வந்து சொல்ல தேவையில்லை. அப்படி பார்த்தோம்னா இந்த எங்கண்ட மரபுகள் எங்கண்ட தொன்மங்கள் எல்லாம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து பேணி பாதுகாக்கப்பட்டு இந்த வழிமுறை வழிமுறையா வந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்படி இருந்த எங்களுடைய அந்த கலாச்சாரம், மரபு, ஆலயங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சிதைவடைஞ்சு கொண்டு போறதை தான் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி பார்த்தோம்னா இந்த கோவிலும் வந்து முற்று முழுதாவே சிதைவடைந்த நிலையில இருக்கிறத தான் நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்க இருக்கிற நிறைய பேரோட வேண்டுகோள் அப்படின்னு சொன்னா எங்கண்ட சிவனை எங்களுக்கே திரும்ப தாங்குவோம், அதாவது புதுப்பிச்சு எங்கண்ட கோயில் எல்லாத்தையும் கட்டி எங்கண்ட சிவனை எங்களுக்கு திரும்ப தாங்குவோம் என்னன்னு சொன்னா சிவன் புதுமையானவர், எங்களை வந்து காப்பாத்துறதே சிவன் தான் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து நம்பிக்கையா அவங்களோட உணர்வு பூர்வமா வந்து நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறோம். இப்ப வந்து இந்த மிஞ்சி இருக்கிற இந்த விஷயங்களையும் பார்த்து நாங்கள் இந்த ஆலயத்தோட சம்பந்தப்பட்ட வரலாறுகள் அப்படி வந்து சில விஷயங்களை இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலியை வந்து முழுமையா பாருங்கோ. இப்ப வந்து நாங்கள் இது தொடர்பான விஷயங்களை பார்ப்போம்.
இது கோயிலுண்ட முன்பகுதி. அப்படியே இதுதான் அந்த கோயில். இப்போ என்னென்னு சொன்னால் இது எவ்வளவு ஒரு எழிலான இடத்துக்கு நடுவில் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் சுற்றுமுற்றுமே எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் வயல்வெளி. இப்போ வந்து இங்கே கடும் வெயில், அதை விட இப்போ வந்து வெள்ளாண்மை செய்ய இல்லைன்றதுனால இப்போ இதெல்லாமே வந்து சும்மா இருக்கணும். அதாவது நெல் போட்டு எல்லாமே நெல் வெட்டி இருக்கணும், அது பார்த்தாலே தெரியுது. அப்படியான ஒரு இயற்கையான நிலை. ஏன்னு சொன்னால் இப்போ இந்த கிராமத்தில் வந்து பார்த்தோம்னா அநேகமானாக்கள ஜீவனோபாயமாக வந்து விவசாயம் தான் இருக்குது. முந்தி இருந்தே விவசாயத்தை செய்கிறார்கள் தான் இருந்திருக்கணும். இங்கே பாருங்க, இந்த வயலுக்குள்ள நடுவுல வந்து ஒரு கோயில் இருக்குது. இந்த பாருங்க குட்டியா, இந்த கோயில் வந்து நாகதம்பிரான் கோயிலாம். இதுதான் வந்து இந்த முன் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுவராக இருக்குது. இப்போ இந்த சுவரை நீங்கள் பார்த்தீங்களன்றாலே தெரியும் எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு அகலமாக இருக்குது. அதாவது வந்து இது ஒரு 1.5 அடிக்கு கிட்ட இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவ்வளவு தூரத்துக்கு பெரிய ஒரு அகலமாக இருந்திருக்குது. இந்த எப்பவுமே இந்த கட்டடக்கலை அப்படின்றெல்லாம் சொல்லிக்குள்ள இந்த சோழர் காலத்து கட்டடக்கலையை குறிப்பாக சொல்லி நம்ம அப்படின்னு சொல்லி சொன்னால் சோழர்களுடைய அந்த கட்டடக்கலை வந்து எவ்வளவு தூரத்துக்கு மிகவும் பிரசித்தமான ஒன்று. அவர்கள் கட்டடக்கலையில் எப்படியானவர்கள் அப்படின்னு சொல்லியும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இந்த கட்டடங்கள் எல்லாரும் இது வந்து எனக்கு பார்க்கக்குள்ளே இந்த முருகக்கற்பாறையில் கட்டின மாதிரி தான் இருக்குது. முருகக்கற்பாறைகள் அப்படி தான் எனக்கு தெரியுது. அந்த ஒரு இதில் தான் இது எல்லாமே கட்டி இருக்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து முதல் ஒரு 10 வருஷத்துக்கு முதலெல்லாம் மேலே தூண் இருந்ததாம். ஆனால் எல்லாமே இப்போ இடிஞ்சு விழுந்த நிலையில் இப்போ இவ்வளவு தான் நீங்கள் மிஞ்சி போயிருக்கக்கூடிய மாதிரியாக இருக்கிற எச்சங்களாகவும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னாலே தெரியும். அப்படியே நாங்கள் இந்த பக்கம் வந்து இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து இன்னும் ஒரு கதவு ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே வாசல், அதாவது கதவில்லை, ஒரு வாசல் ஒன்று இருக்குது. அதாவது அந்த கோயிலுக்கு வந்து அநேகமாக நிறைய வாசல்கள் வச்சிருப்பினும் அது எல்லாருக்குமே தெரியும் தானே. அப்படி பார்க்கக்குள்ள இதுவும் வந்து ஒரு வாசல் உண்டு, இப்படி வெளியில் போகிறதுக்கான ஒரு இது. நான் நினைக்கிறேன் இங்கால வந்து ஏதோ ஒரு சுவாமி விக்கிரகம் இருக்கக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருந்திருக்க வேணும். ஆனால் இப்போ எல்லாமே ஒன்றுமே இல்லை, எல்லாமே சிதைவடைஞ்சு அழிவடைஞ்சு போயிட்டுது. அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இது மட்டும்தான் இதில் மிஞ்சி போயிருக்குது, கற்கள் மாத்திரம்தான் இருக்குது. அப்படியே இங்காலையும் பார்த்தோம்னு சொன்னால் இது வெளிப்பகுதி. அதை விட பார்த்தோம்னா இங்கே ரெண்டு வகையான கற்களை பயன்படுத்தி தான் கட்டியிருக்கிறேன். இப்போ ஒன்று நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த உள்ளுக்குள்ளே தெரிகிறதெல்லாம் வந்து முருகக்கற்பாறை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ இந்த கல்லை பாருங்க, இது வந்து அந்த வெள்ளை கற்களில் வந்து கட்டியிருக்கணும். இந்த உங்களுக்கு பார்க்கவே தெரியும், இது வந்து அந்த வெள்ளை கற்களை பயன்படுத்தி கட்டியிருக்கணும். நாங்கள் துணைவி கிராமத்தில் வந்து முதலும் ஒருக்கா வந்து பார்த்து நாங்கள் தானே அந்த திருவிளக்கை பிள்ளையார் கோயில் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து பார்த்துருந்த நாங்கள். அந்த கோயிலை மாதிரி தான் இந்த கோயிலும் அப்படியே இருக்குது, சிதைவடைஞ்சு ஒன்றுமே இல்லாமல் தான் இப்போ வெறுமனையாக இருக்குது.
இதை பார்த்தீங்கன்னு சொன்னாலே தெரியும். இது வந்து இதுண்ட பின்பகுதியை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இப்போ இங்கால வந்து வீடுகள் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்க, இதில் ஒரு வீடு இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து ஒரு வீடு இருக்குது. அப்படியே இதில் சுற்றுமுற்றும் பார்த்தோம்னா நிறைய வீடுகள் இல்லையென்று சொன்னாலும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதுலேயும் வந்து இந்த தகரம் போட்டு ஒரு வீடு ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் இங்கால வந்து ஒரு பொது கிணறு மாதிரி இருக்க வேணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எல்லாத்த வீட்டையும் கிணறுகள் இருக்கலாம், ஆனால் அந்த ஆரம்ப காலத்துல இந்த பொது கிணறுகள் வந்து அதிகம் இல்லோ. அதனால இங்கே இது வந்து ஒரு பொது கிணறாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இரண்டா இது எந்த ஒரு வீட்டுக்கும் சம்மந்தப்பட்டதாக இருக்கே இல்லை, இது ஒரு பொது கிணறாக இருக்க வேணும். எட்டி பார்ப்போம் தண்ணி இருக்காண்டு. தண்ணி இருக்குது, நிறையவே இருக்குது தண்ணி. அப்படியே இங்கால போயிடுவோம். இப்போ நான் சுற்றி உங்களுக்கு அப்படியே காட்டி கொண்டு வரேன். இது இவ்வளவும் வந்து அப்படியே அந்த எஞ்சி போயிருக்கிற விஷயங்கள். இங்கே இதுக்குள்ள வந்து பாருங்க, ஒரு ஜன்னல் மாதிரி ஒன்று செஞ்சிருக்கணும். அதுவும் எவ்வளவு தூரத்துக்கு நல்லா இருக்குன்னு பாருங்க, ஒரு ஜன்னல் மாதிரி. அதுண்டே அந்த ஜன்னலுண்டே அந்த நில மாதிரி என்று சொல்லுவோம் நாங்கள். அது இப்போ வந்து கொஞ்சம் மிஞ்சி போயிருக்கு பாருங்க. அந்த மரத்தால செஞ்ச மாதிரி இருக்குது. இந்தா அது இருக்குது அப்படியே. ஆனால் நான் நினைக்கிறேன் இது கொஞ்சம் அந்த உடைஞ்சு விழக்கூடிய நிலைமையில தான் இது இருக்குது. இப்போ இது வந்து என்ன மாதிரி என்று சொல்லி சொன்னால், இந்த தமிழர்களோட தொல்பொருள் சின்னங்கள்ல ஒன்றா வந்து இதை அறிவிச்சு இதை வந்து இப்போ காட்சிப்படுத்தி இருக்கிறோம். அதாவது இப்போ தொல்பொருள், இது வந்து ஒரு தொல்பொருள் சின்னம் அப்படி என்று சொல்லி தொல்பொருள் திணைக்களத்தால் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. மற்றபடி தொல்பொருள் திணைக்களத்தார்களும் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும், அதாவது புனரமைச்சு கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லி எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்க இல்லை அப்படின்னு சொல்லியும் மக்கள் சரியாக ஒரு வேதனைப்பட்டு இங்கே இருக்கிறார்கள் சொல்லக்கூடிய ஒரு கதைகளையும் வந்து கேட்டிருக்கிறோம். இங்கே இது வந்து அந்த குட்டி குட்டி குகை மாதிரி உள்ளே போகக்கூடிய மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு பார்ப்போம். இப்போ என்னென்னு சொல்கிறது, இதுக்குள்ளே போக கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்றாலும் இப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போம். ஆனால் ஒன்றுமே இல்லை உள்ளுக்குள்ளே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் இங்கே இது எல்லாமே வெறுமனையே சும்மா ஒரு இதுதான் இருக்குது.
எங்களோட சிவன், நான் இருக்கிற ஊர் சங்கரத்தை துணைவி பிள்ளையார் கோயிலடி. எங்களுக்கு சிவன் என்று நாங்கள் ஆதரித்த காலம் கொடுத்து அம்மா அப்பா இருக்கும் காலம் விட்டு 50 வருஷம் ஆச்சுது இதில் நாங்கள் இருந்து. அவர் எங்களுக்கு நல்ல புதுமையை செய்து கொண்டே இருக்கிறார். வேறு வேறு வெளியிடத்து கேம்பஸ் பிள்ளைகளை அவை இவை என்று நிறைய பேர் வருவின. வந்து உதவி செய்கிறோம் உதவி செய்கிறோம் என்று சொல்லி சிவனை பார்த்து நெடுக வீடியோ கோல் எடுத்து அவைய படம் எடுத்து கொண்டு போவின்னு ஒரு ஆதரவும் ஒன்றுமே சிவனுக்கு செய்யறதா காண இல்லை. அப்போ இப்போ எங்களுக்கு இந்த சிவபெருமான் எங்களுக்கு நல்ல புதுமையை காட்டிக்கொண்டு அருளையும் செய்து கொண்டிருக்கிறார். எங்களுக்காக நீங்கள் உதவி செய்ய வார நீங்கள் எங்களுக்கு சிவனை நான் ஒரு ஆதரவு செய்ய வேணும் என்று தான் நான் நிறைந்த பூரண இதோடு இருக்கிறேன்.
உங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான அற்புதம் எல்லாம் நடந்திருக்குது? இப்போ
எங்களுக்கு அற்புதம் அவர் கேட்குற எல்லாம் எங்களுக்கு தெரிவார். எங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். நாங்கள் பிள்ளைகளுக்கு எங்களுக்கு வருத்தம், எங்களுக்கு கஷ்டம், எங்களுக்கு துன்பம், எங்களுக்கு நோய் நொடி வரும்போது அவர் ஓடி வந்து எங்களுக்கு அருள் தருவார். ஒரு இரவு போலே அண்ணா நல்லூர் கோயிலடிக்கு போய் வந்து மோட்டர் பைக்கில் விட்டுட்டு படுத்துட்டார். படுத்த உடனே டக்குண்டு ஒரு 12:30 அப்படி இருக்கும் சிவன் வாசலில் கொண்டு போய் மோட்டர் பைக்கை விட்டுட்டு கள்ளர் ஓடிட்டாங்க. உடனேயும் சிவன் அடிச்செழுப்பி அண்ணாவே ஓடி வந்து வெளியில் பார்த்தா மோட்டர் பைக் இல்லை. உடனே வந்து பார்க்க சிவன் வாசலில் நின்று நாங்கள் உடனே மோட்டர் பைக்கை எடுத்துக்கொண்டு வந்த நாங்கள். அப்படி அற்புதங்கள் எல்லாம் உங்களுக்கு நிறைய நிறைய சிவன் செய்து கொண்டே இருக்கிறார்.
அப்பாக்கா இந்த ஊர்ல இருக்கிற ஆக்கள் என்றாலும் சேர்த்து நிதி போட்டு கட்டி புனரமைச்சு அப்படி செய்யலாம்.
அப்படி அவை எல்லாரும் சின்ன சின்ன இதோடு தான் இருக்கிறேன். ஆக பெரிய எடுப்பு உத்தியோகத்துக்கு ஒன்றுக்குமே இல்லை. அவை எல்லாம் தாங்களும் தங்களோட குடும்பமாக இருந்து கொண்டே இருக்கிறேன்.
அதால உதவி செய்யறதுக்கு முன் வேற இல்லை அப்படி.
அதால் உதவி செய்ய முன்வரவில்லை. இப்போ எனக்கு 48 வயசு. அப்போவே எனக்கு அறிமுகம் தெரியும். இது அம்மாக்கள் நிறைய காலமே இருக்கும்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்தே இந்த கோயில் இப்படி தான் இருக்கா?
ஓ, இப்படி தான் இருக்குது, இதே மாதிரி தான் இருக்குது.
இதே மாதிரி தான் இருக்கு.
முதல் கோபி சத்தோடு இருந்தது. அப்புறம் அதை உக்கி இதாண்டி அதையெல்லாம் பொறுக்கி நாங்கள் உள்ளுக்கு வச்சு சுருவங்கள் எல்லாம் எடுத்து இருந்தது. அதையெல்லாம் கள்ளர் தூக்கி கொண்டு ஓடிட்டாங்க. கள்ளர் தூக்கி கொண்டு போய் அவைக்கு தொந்தரவு கொடுக்க திருப்பி கொண்டு வந்து வச்சவ அப்படி இருக்குது.
அப்படி ஒரு புனிதமான கோயிலை இப்படி பாலடைய விட்டாச்சு என்ன அப்படியே?
பாலடைய விட்டாச்சு. அதான் நீங்கள் பாருங்கள் என்றாலும் உதவி செய்து உங்களுக்கு சிவன் மரிபூரணமாக உதவி செய்வார். நீங்கள் அவரை கைவிடாதேங்கோ, நீங்கள் செய்யுங்கோ உதவி.
இப்போ இந்த ஊர்ல இருந்த அக்கா ஒரு ஆள் சொல்லியிருந்தவ தான் எங்கண்ட சிவன் வந்து எங்களை காப்பாத்துவார் அப்படின்றெல்லாம் அக்கா சொல்லி இருந்த மாதிரி இப்போ வந்து இங்கே இருக்கிற இந்த இடத்துல வந்து இப்போ வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து அவற்றை கனவுல வந்து சிவன் வந்து சொன்னவராம், எனக்கு ஒரு சின்ன ஒரு கொட்டகை ஒன்றை அமைச்சு எனக்கு அங்கே வழிபாடுகளை செய்யுங்கோன்னு சொல்லி சொன்னதால வந்து இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு கொட்டகை ஒன்று அமைச்சு இங்கே வந்து இப்போ வந்து வழிபாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அதாவது இங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே வந்து வழிபாடுகளை வந்து முன்னெடுத்து கொண்டு இருக்கணுமாம். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து அந்த குட்டியா வந்து ஒரு 2-3 சிலையை வச்சு 2-3 படங்களையும் வச்சு இங்கே வந்து வழிபாடுகளை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அதே ஒருக்கா பார்ப்போம், என்னென்ன மாதிரி உள்ள இருக்குது, என்னென்ன வச்சிருக்கணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த முன்னுக்கு வந்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே இது வந்து ஒரு கல் ஒன்று இருக்குது. இது என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் கற்பூரம் கொளுத்துறது, இப்போ இந்த தேங்காய்கள் உடைக்கிறது, விளக்குகள் வச்சு கொளுத்துறது, அதுக்கு வந்து இந்த கல்லை வந்து அதுக்கு தான் முன்னுக்கு வச்சு இப்படி யூஸ் பண்ணி கொள்ளினோம். இது வந்து அந்த கல். அதுக்கு பிறகு இங்காலே அப்படியே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுக்குள்ளே ஒரு சிவன் வச்சிருக்கு, சிவன் இல்லை, இதுக்குள்ளே ஒரு சிலை ஒன்று வச்சிருக்குது. பெண் தெய்வத்தினுடைய ஒரு சிலை தான் வச்சிருக்குது. அதே எனக்கு கை இதெல்லாம் உடைஞ்ச மாதிரி இருக்குது.
உடைச்சி போட்டுனே எல்லாம் தூக்கி கொண்டு போய் உடைச்சி எல்லாம் அவைக்கு தொந்தரவு கொடுக்க கொண்டு வந்து திருப்பியும் வச்சுட்டேன்.
நீங்க சொன்ன மாதிரி அந்த கள்ளங்கள் கொண்டு போனது அது வயது.
ஆமாம்,
அப்ப என்ன உடைஞ்ச சிலை வைக்க கூடாதுன்னு சொல்றவே இல்லை.
உடைஞ்சதுல வைக்கக்கூடாது. அவை கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டேன். தூக்கி கொண்டு போனா போல பாரம் பாரத்தில் அவையை விழுத்தி போட்டு கொண்டு வந்து அவைக்கு ஆக்கின கொடுக்க கொண்டு வந்து வச்சுட்டு போனதானே.
அப்படியே.
ஆமாம்,
இது அந்த கள்ளங்கள் கொண்டு போய்க்குள்ள உடஞ்சேன்னு சொல்லி பிறகு அதுவே கொண்டு வந்து வைக்க அதே சிலையை இங்கே வச்சு இப்படி கும்பிடினும். மற்றது அதே மாதிரி இங்கால பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இது அந்த உள்பக்கம், அதாவது நாங்கள் இப்போ இந்த கருவூலம் என்று சொல்லி சொல்லுவோம் தானே, உள் மூலஸ்தானம்.
மூலஸ்தானம்.
உள்ளே போகலாமே, போகலாம்.
ஓமோ மூலஸ்தானம்
ஏன்னா வழக்கமாக நாங்கள் கோயில் மூலஸ்தானங்களுக்குள்ளே போகக்கூடாதுன்ற இருக்குது. இது நந்தி, இது வந்து நந்தி வச்சிருக்கணும் இதில். இது நந்தி. இதை அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து உள் மூலஸ்தானம். இந்த மூலஸ்தானத்துக்குள்ளே வச்சிருக்கிற தெய்வங்கள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் இங்கே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளை துணியில வந்து பென்சிலால் சிவண்ட உருவத்தை வந்து கீறி இருக்கணும். அதை கீறி அப்படியே அதுவும் இருக்கு. அதுக்கு பிறகு கீழே பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளையாருடைய ஒரு படம் ஒன்று இருக்குது. இங்கால பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் லக்ஷ்மியோட ஒரு படம் இருக்கு. இது முன்னுக்கு பார்த்தோம்னா இது சிவன், என்னக்கா இது சிவன், இது அம்மாளாச்சி, அதை வச்சிருக்கணும் சிவன் அம்மாளாச்சி.
ஓமா அம்மாளாச்சி.
இதுதான் இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற இது. எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலுக்குன்னு சொல்லி ஒரு தீர்த்தக்கேணி இருந்ததாம். அந்த தீர்த்தக்கேணியை காட்ட தான் கூட்டிக்கொண்டு போயிருந்தோம். உண்மையில நான் சுற்றி சுற்றி பார்த்துட்டேன், இதை கவனிக்கவே இல்லை, தெரியாமல் விழுந்துருவேனோன்னு சொல்லி பிறகுதான் நினைச்சேன் இதுதான் வந்து இந்த கோயிலுண்ட வந்து தீர்த்தக்கேணியாம். கீழே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தண்ணி வந்து ஊற்று எடுத்துக்கொண்டு அப்படியே வந்து கொண்டே இருக்குமாம். எந்த போகமாக இருந்தாலுமே இதுக்குள்ளே தண்ணி குறையிறதே இல்லையாம் அப்படின்னு சொல்லி அக்கா சொல்லுவா. இது கடவுள்ன்ற ஒரு புனிதமான விஷயமா தான் தாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியும் சொன்னவா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செடிகள் எல்லாமே இந்த புல் பூண்டுகள் எல்லாமே வளர்ந்து சுற்றி வர இருக்குது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு சதுர அடி மாதிரி தான் இருக்குது. அதை பார்க்கவே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அவ்வளவு தூரம் ஆழம் இல்லை, ரெண்டாலுமே கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்தது. அதெல்லாம் பார்த்துருந்தாங்க. இதுக்குள்ளே தான் வந்து, அதாவது இது வந்து கிணறு, இந்த கிணத்துல தான் வந்து சாமி வந்து தீர்த்தம் ஆடுமோ அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தவ. இதை வந்து பார்க்கவே அவ்வளவு தூரத்துக்கு ஒரு நல்லாவே இருந்தது. அதை பார்க்க ஏதோ ஒன்று ஒரு புதுமை இங்கே இருக்குது தான் அப்படின்னு சொல்லி நம்ப வேணும் நிச்சயமான்ற அளவுக்கு இது உண்மையில இருந்தது. நல்லா தான் இருந்தது. ஆனால் இதெல்லாம் சிதைவடைந்து போனதை நினைக்கக்குள்ளதான் உண்மையில நிச்சயமாக கவலையாக இருக்குது. அந்த சின்ன தம்பி வந்து அதில் இருந்து விளையாடினவன் அதை நாங்கள் பார்க்கக்குள்ள யோசித்த உண்மையில் இந்த தெரியாதவர்கள் வந்து இல்லைண்டா இரவு நேரத்தில் யாரும் வந்து விழுந்தா உயிரெல்லாம் போகாது. ஏனண்டா அவ்வளவு தூரம் தூரம் இல்லை, ரெண்டாலும் ஆழம் இல்லை, இருந்தாலும் ஒரு சின்ன பயம் இல்லையா? இது மாத்திரம் இல்லாமல் இங்கே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கட்டிடம் எல்லாம் இருக்குது தானே, இதெல்லாம் வந்து எத்தனை வருஷங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கவே தெரியுது. அப்படி இருக்கிறவர்கள் இதெல்லாம் உடைஞ்சு விழுகிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. இங்கே இருக்கிற நிறைய பேர் வந்து இதில் வழிபாடுகள் எல்லாம் செய்யணும் தான். இது எப்போ விழும் அப்படின்னு சொல்லி ஒரு நிச்சயம் இல்லாத தன்மையில தான் இந்த கட்டிடங்கள் வந்து இருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆக உரிய நடவடிக்கைகள் வந்து சீக்கிரத்திலேயே எடுத்துக்கொள்ள வேணும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இங்கே இன்னும் ஒரு விஷயம் இருக்குது, இங்கே வாங்க காட்டுறேன். இப்போ தான் நானே பார்த்துருக்குறேன். இங்கே இதில் தெரிகிற இந்த எழுத்துக்களை பாருங்க.
இதில் தெரிகிறங்க இந்த எழுத்துக்களை பாருங்க. இதெல்லாம் வந்து அந்த பழைய எழுத்துக்கள், அதெல்லாத்தையும் வந்து இதில் பொறிச்சிருக்கணும். பழங்காலத்து எழுத்துக்கள் இதுலேயும் இருக்கு. அப்படியே இங்கே பாருங்க, இந்த பழங்காலத்து எழுத்துக்களை பாருங்க. அப்படியே இப்போ இந்த எழுத்துக்கள் வந்து பழக்கத்திலேயே இல்லை. இந்த எழுத்துக்கள் வந்து இப்போ இது வந்து தானா, இது என்ன எழுத்துன்னு கூட எனக்கு தெரியல. தமிழில் நாங்கள் இப்படி ஒரு எழுத்தை பார்க்க இல்லை. இது ஏதோ ஷானா மாதிரி இருக்குது. இது தானா தான். இது இங்கால ஓனா மாதிரி எல்லாம் இருக்குது. இப்போ தமிழில் இப்போ பயன்படுத்தாத எழுத்துக்கள் எல்லாம் முந்தைய அந்த புழக்கத்தில் இருந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து இங்கே இதில் பொறிச்சிருக்கணும். இந்த சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது. இதில் இருக்கிறதுல இந்த ஒன்று தான் இப்படி பொறிச்சிருக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இதில் தனியாக தான் இருக்கிறோம். ஒருத்தர் வந்து காலடி வைக்க மாட்டேனேன், அப்படி புதுண்டு.
இப்போ பார்த்தோம்னு சொன்னால் இந்த Thunaivi Sivan கோவில் வந்து இப்போ என்ன நிலைமையில இருக்குது, அது தொடர்பான விஷயங்களை வந்து இன்றைக்கு இந்த காணொலியில் வந்து நாங்கள் உண்மையில பார்த்துருக்கிறோம். வழிபடுற உரிமைன்றது வந்து எல்லா மக்களுக்குமே இருக்குது. அது அவர்களினுடைய ஒரு சுதந்திரம், மறுக்கப்பட முடியாத ஒரு சுதந்திரம். அப்படி பார்க்கக்குள்ள சோழர் காலத்தில் இருந்த இந்த ஒரு சிவன் கோவில் வந்து இன்றைக்குமே மக்கள் மத்தியிலே எவ்வளவு தூரத்துக்கு ஒரு புனிதமான ஒரு கோயிலாக வந்து மக்கள் பார்க்கணும் அப்படின்றத அந்த அக்கா சொன்ன வார்த்தைகள்ல இருந்து வந்து எங்களால் முழுமையாக உணரக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அவர்கள் வந்து இந்த கோவிலை வந்து முற்றிலுமே வந்து வழிபடுறதுக்காக தான் கேட்கணும். ஏனென்று சொன்னால் தங்கண்ட கோவில் அழிஞ்சு போகக்கூடாது, நாங்கள் இங்கே எங்கண்ட வழிபாடுகளை வந்து செய்ய வேணும், தொடர்ந்து காலங்காலமாக எங்கண்ட பிள்ளைகளும் எங்கண்ட சந்ததியும் வந்து இந்த கோவிலை வந்து கும்பிட வேணும் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய எதிர்பார்ப்புகளோடு தான் அவர்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கைக்குள்ள முடியுமானவர்கள் வந்து இந்த கோவிலை வந்து அவர்களுக்கு புனர் நிர்மாணம் செய்து கொடுத்து அவைண்ட வழிபாடுகளுக்கு வந்து ஒரு உதவி கொடுக்க வேணும் அப்படி என்று சொல்றதுதான் எங்கண்ட விருப்பமும் அவர்களினுடைய ஒரு எண்ணமாகவும் இருக்குது. இதைத்தான் இந்த நேரத்தில் வந்து நாங்களுமே கேட்டுக்கொள்ளுறோம். இதே மாதிரி பல பயனுள்ள காணொளிகளோட வந்து உங்களை சந்திக்க போகிறோம். அதுக்கு வந்து நீங்கள் மிஸ்டர் மிஸ்ஸஸ் ஜோ வீலோக்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்கோ. இதே மாதிரி நாங்கள் பயனுள்ள விஷயங்களை பற்றி கதைப்போம். நன்றி உறவுகளை.